டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஓப்பனாக சொன்னால் மகர ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கவே கூடாது. ஏன் தெரியுங்களா? என்னென்ன பிரச்சனைகளோ அது எல்லாத்தையும் மொத்தமாக சொன்னால் அதுதான் சார் நாங்கள், அதுதான் சார் எங்களுக்கு இத்தனை நாள். ஆனால் எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் என்ன மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கிறது ஒரே விஷயம்னா, இப்போது ஐந்தாம் பாவத்தில் குரு நம்மை பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அவர் ஆறாம் பாவத்திற்கு போக போகிறார். குரு ஆறாம் இடத்தில் மறைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பணக்கஷ்டம் மனக்கஷ்டத்தில் குடும்பமெல்லாம் சிதைஞ்சு சின்ன பின்னமாக போச்சு. அதெல்லாம் இனிமே பிட்டு பிட்டாக வந்து சேரக்கூடிய அமைப்பு, சுபகாரியங்கள் நடக்கும். இது நாள் வரை இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது அழுது கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் இனி அழுக வேண்டாம். இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் வருவதனால் மேலும் மேலும் தடை செய்யப்பட்ட விஷயங்களை இவர்கள் கையில் எடுக்கக்கூடாது. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் செய்தார்கள் என்றால் அதற்குண்டான ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை. அதாவது பிள்ளையார் வழிபாடு, மகா கணபதி வழிபாடு, அதாவது மனித தலை இல்லாத தெய்வங்களை வழிபாடு செய்வது இவர்களுக்கு மேலும் மேன்மையை கொடுக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் IBC Bakthi நேயர்களுக்கு.
மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்ற rahu ketu peyarchi சார், மகர ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரையும் எப்படி இருந்துச்சு, இனிமேல் அவங்களுடைய காலம் எப்படி இருக்க போகுது சார்?
ஓப்பனாக சொன்னால் மகர ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கவே கூடாது. ஏன் தெரியுங்களா? என்னென்ன பிரச்சனைகளோ அது எல்லாத்தையும் மொத்தமாக சொன்னால் அதுதான் சார் நாங்கள், அதுதான் சார் எங்களுக்கு இத்தனை நாள். ஏன்னா எங்களுக்கு இப்போ இந்த ஏழரை சனி விடுதுங்கிறதே இப்போ நாங்கள் கேட்டு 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 தூக்கத்தில் எங்களை எழுப்பி கேட்டால் கூட நாங்கள் அந்த வார்த்தையை சொல்லத்தான் போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இது நாள் வரை இந்த ஏழரை சனியில் மகர ராசிக்காரர்கள் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதையெல்லாம் மொத்தமாக அனுபவித்து விட்டார்கள். அதாவது இப்படியெல்லாம் பிரச்சனை வருமா அப்படிங்கிற அளவுக்கு இப்போ இனிமே அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டம்ங்கிறதுனால நான் அந்த பழைய பிரச்சனைகளை பற்றி சொல்லாமலே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனால் எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் என்ன மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கிறது ஒரே விஷயம்னா, இப்போது ஐந்தாம் பாவத்தில் குரு நம்மை பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அவர் ஆறாம் பாவத்திற்கு போக போகிறார். குரு ஆறாம் இடத்தில் மறைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சனி பெயர்ச்சி எங்களுக்கு ப்ளஸ்ன்னு. ரெண்டாம் இடம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் உள்ள வருகிறார்.
இந்த பக்கம் அஷ்டமத்தில் கேது வருகிறார். இது என்ன சார் எங்களை பண்ண போகுது? சனி பயிற்சியை பற்றியெல்லாம் நீங்கள் எங்களை கேட்டிங்கன்னா நான் மனப்பாடமாக ரிவர்ஸில் சொல்லுவேன். ஏன்னா நான் அவ்வளவு வீடியோஸு இந்த சனி பயிற்சிக்கு பார்த்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இரண்டாம் இடத்துல ராகு வந்து அமரும் பொழுது அவர் இரண்டாம் வீட்டின் அதிபதியாக செயல்படுவார். அப்போது இரண்டாம் வீடின் அதிபதி சனி, அவரை நம்ம சுபகிரகமாக எடுக்க முடியாது. அவர் வந்து மகர ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் சனி பகவான் வந்து அசுப கிரகம்தான். அப்போ அவர் அசுப கிரகமாக செயல்படுவாரா அப்படின்னா இல்லை. ஏன்னா அவர் குருவின் பார்வையில் வந்து அமர்கிறார். அப்போ அது குரு சண்டாள யோகமாக இரண்டாம் வீட்டில் நம்மை மேலும் மெருகேற்றுவதற்கும் மேலும் நம்மை மேக்னிஃபை செய்வதற்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு எலிமெண்ட் இருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இரண்டாம் வீட்டினுடைய காரகத்துவம் தனம், குடும்பம், வாக்கு. இந்த மூன்று விஷயங்களிலும் ஒரு விஸ்தாரமான வெற்றி அப்படின்னா என்ன அர்த்தம்? கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. தனப்புழக்கம் அப்படின்னா பணப்புழக்கம். குடும்பத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுக நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள். இப்போ நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பணக்கஷ்டம் மனக்கஷ்டத்தில் குடும்பமெல்லாம் சிதைஞ்சு சின்ன பின்னமாக போச்சு. இப்போ அதெல்லாம் இனிமே பிட்டு பிட்டாக வந்து சேரக்கூடிய அமைப்பு, சுபகாரியங்கள் நடக்கும். முதல்ல ராகு பகவான் இவர்களுக்கு குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு வெற்றி என்பது ஏற்படும். ஒப்பந்தங்கள் மூலமாக வெற்றி, வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக வெற்றி. இது நாள் வரை இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது அழுது கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் இனி அழுக வேண்டாம். இவங்க ஏன் அழுதாங்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு தீர்வு. பிறகு சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு கிராண்ட் ஓப்பனிங் கண்டிப்பாக தொழில் துறை சார்ந்த விஷயங்களில் கிடைக்கும். இதன் காரணம் அதற்கு குரு பார்வை என்பதனால் ராகு தனது கெடுதலான சுபாவங்களை முற்றிலுமாக இழந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. பிறகு ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் வருவதனால் மேலும் மேலும் இடம், பூமி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இடத்தை விற்று வேறொரு இடம் வாங்குவது, தொழில் மேன்மை, விஸ்தாரம், அபிவிருத்தி, மாத்துர் வர்க்கம், எங்கள் அம்மாவுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அதன் மூலமாக எங்களுக்கு அபிவிருத்தி வரணும், பூர்வீக சொத்துக்கள் வரணும் போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த ராகு இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்குது. ஒரு பக்கம் ஏழரை சனி விடுவது இவர்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. இரண்டாம் பாவத்தில் இது நாள் வரை வாங்கின அடிகளை, இது நாள் வரை சந்தித்த தோல்விகளை, சுமந்த துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவதற்கு ராகு தயாராக இருக்கிறார். இவர்கள் எங்க யோசிக்கணும்னா எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர இருக்கிறார். அது என்ன பண்ணும் அப்படின்னா, முதலில் கேது பகவான் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த சூரியன் என்பவர் மகரத்துக்கு அஷ்டமாதிபதியாக வருவதனால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை செய்யப்பட்ட விஷயங்களை இவர்கள் கையில் எடுக்கக்கூடாது. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் செய்தார்கள் என்றால் அதற்குண்டான ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை. அதாவது புதுசாக ஒரு ரிஸ்க் எடுக்கிறது, ஒரு ட்ரையல் எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணாமல் குழந்தைகளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்க வழக்கங்களை இவர்கள் கவனித்து கொள்ள வேண்டும். இங்கு சுக்கிரன் என்பவர் உறவு முறை சிக்கலை கொடுப்பார். புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு புது பழக்க வழக்கம் வருது, அதன் மூலம் நாம் கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்னு இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ராகு கேது பயிற்சியில் எட்டாம் இடத்தில் வரக்கூடிய கேது என்பவர் இவர்களுக்கு ஒரு சின்ன மைனஸ் பாயிண்டை கொடுத்தாலும் இரண்டாம் பார்வையில் இரண்டாம் இடத்தில் பொதுவாக ராகு மைனஸாக இருந்தாலும் இந்த இடத்தில் அவர் ப்ளஸ்ஸாக இருப்பதற்கு தயாராக இருக்கிறார். இந்த ப்ளஸ் பாயிண்டை அவர்கள் உபயோகித்துக் கொள்வது புத்திசாலித்தனம்.
சார், இப்போ மகர ராசிக்காரங்க தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை வந்து சரியான முறையில் கொண்டு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு துணை இருக்க போகின்ற அந்த வழிபாடும் பூஜை முறையும் என்னது சார்?
இதில் வந்து சரியான முறையில் கொண்டு போவதுங்கிறத விட சீரமைத்து கொள்வதுங்கிற ஒரு வார்த்தையை போட்டுக்கலாம். ஏன்னா இவ்வளோ நாள் அவ்வளோ அடி வாங்கியாச்சு, அதுதான் உண்மை. ஏன்னா இந்த ஏழரை சனி குறிப்பாக இந்த சதய நட்சத்திரத்தில் வரும்பொழுதும் திருவோண நட்சத்திரத்தில் வந்த போதும் இவர்களை சின்ன பின்னமாக மாற்றி விட்டது. இப்போது அஷ்டமத்தில் வரக்கூடிய கேது என்ற கிரகத்துக்கு இவர்கள் தொடர்ச்சியாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமான் சாலிசா பாராயணம் செய்வது, இதெல்லாம் இவர்களுக்கு நிறைய பலன் கொடுக்கும். பிள்ளையார் வழிபாடு, மகா கணபதி வழிபாடு, அதாவது மனித தலை இல்லாத தெய்வங்களை வழிபாடு செய்வது இவர்களுக்கு மேலும் மேன்மையை கொடுக்கும். நிறைய அந்த மருத்துவ உதவி வேணும்னு காத்திருக்கக்கூடிய நலிந்த நபர்களுக்கு இவர்களால் ஆன உதவிகளை செய்வது, இது மாதிரி இந்த குழந்தைகளுக்கு இவர்களால் ஆன உதவிகளை செய்வது, ஆன்மீகம் இந்த பாத யாத்திரையெல்லாம் போகிறாங்க பாருங்க, அவர்களுக்கு இந்த நீர்மோர் கொடுப்பது, தண்ணீர் கொடுப்பது, இந்த மாதிரி இவர்களால் முடிந்த உதவிகளை செய்வது, சிவாலயங்களுக்கு என்னென்ன தொண்டு செய்ய முடியுமோ அதனை செய்வது, சிவாகமம் பயிலக்கூடிய அந்த மாணவர்களுக்கு அந்த தொண்டர்களுக்கு தங்களால் முடிந்த தானங்கள், அரிசி தானம் கொடுப்பது, வஸ்திர தானம் கொடுப்பது, சிவ தொண்டு புரிவது, இது அனைத்துமே இவர்களுக்கு மேலும் மேன்மையும் அபிவிருத்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சார், மகர ராசிக்காரங்களுக்கு இதுவரையும் எப்படி இருந்துச்சு, இனிமேல் எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரியான பூஜை முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.